அழகிய ரப்பர் தோட்டம். சோலைவனத்தின் மேலே ஒரு செவ்வாழை தோட்டம். குலைகள் குலைத்து தொங்கு காட்சி. அருகில் ஒரு ரசகதளி வாழை பூத்து குலுங்குகிறது. இயற்கை எழில் கொஞ்சும் பகுதி. இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி உங்க தோட்டம் பார்க்கறதுக்கே அழகா இருக்கு.
ஆ,
இப்படி அழகா இருக்கிறதுக்கு ரகசியம் என்ன?
அது நம்ம உழைப்பு.
உழைப்பு தான் இல்லையா?
ஆமாம்,
ஏன்னா பக்கத்து கண்டம் எல்லாம் காடு பிடிச்சி கிடக்கு, உங்கள் கண்டம் அழகா நீட்டாக வச்சிருக்கு.
காட்டு பிடிக்கிறாரு.
நல்ல ஒரு இயற்கையான ஒரு இடம்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
நல்ல நீரோட கண்ணீர் மாதிரி தண்ணி பாயுது.
ஆ, தன் வேண்டாம்.
ஒரு காலம் பசின்னு போண்டான், தண்ணியாவது குடிச்சலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆ,
சரி, இந்த இடத்துக்கு சிறப்பு என்ன? இந்த இடத்துக்கு பேர் என்ன?
பேர் பிள்ளத்தூர்.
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 வெறும் பிள்ளத்தூரா பிள்ளை பிள்ளையா?
பிள்ளை வேற, பிள்ளத்தூர்.
ஓ, பிள்ளத்தூர் வேற, மருகரை.
பிள்ளை வந்து இதுக்கு அப்புறம் இது பிள்ளத்தூர்.
இது பிள்ளத்தூர், அந்த பக்கம் பிள்ளை.
பிள்ளை.
சரி, பக்கத்தில் ஒரு இது செடி நிற்க இல்லையா? இது இதுக்கு அழகா ஒரு பூவும் பூத்துருக்கு.
ஆ,
அது அது என்ன? அது சேம்பா?
அது சேம்பு. சேம்பு.
சேம்பில் பூ பூத்த நான் இதில் பார்த்ததே இல்லை.
இது ஒரு அந்த சேம்பில் ரெண்டெண்ணம் உண்டு.
ரெண்டு என்ன உண்டா?
இல்லை, அதுக்கு ஒரு எண்ணம் வேணும்.
இது இந்த இனத்துக்கு பேர் என்ன?
இது சேம்பு. சேம்புல ஆ
சேம்பு தான். சேம்பில் ரெண்டு ரெண்டு இனத்துக்கும் ரெண்டு பேர் இருக்கும் இல்லையா?
மா மாறன் சேம்பு.
சேம் மாறனா?
மாறன்.
மாறாய்.
ம்,
மாறாயன்னா மற்ற இறந்து போன ஆளுகளுக்கெல்லாம் சமாதியில் நடுவாங்க இல்லையா, சுட்டு, அதுதானே இது?
நான் நடு அதான் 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 ஆ அதான் ஆ அதான்.
அதுதான் இல்லையா? அப்போ இதுக்கு மருத்துவ குணம் ஏதாவது உண்டா?
மருத்துவ தெரியாது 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 தெரியும்.
தெரியாது இல்லையா? வைத்தியர்மார்ட்ட கேட்டால் தெரியும். ஆ, அப்போ இதில் ஒரு அழகான பூ இருக்குது, பார்க்கணும்.
ம், பூ பூ இருக்குது பூ இருக்குது பூ இருக்குது.
பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த பூவை நான் இதில் பார்த்ததில்லை.
ஆ
சேம் ஆ பார்க்கணும் எப்படி இருக்குது.
ஆ ஆ அதான்.
யானைக்கு கொம்பு மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆ, கீழே ஒரு காய் மாதிரி இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம். அது பூ முட்டு முட்டு.
பூ முட்டா இது? ஓ, இனிதான் பூக்குமா?
ஆமாம், அந்த ஒயிட் இருக்குது, அந்த விரிஞ்சு வருது.
ஓஹோ. ஆ ஆ, விரிஞ்சு வர்றது நல்லா இருக்குது.
ஆ
யானையுடைய தந்தம் மாதிரி இருக்குது, பார்த்ததா?
ஆமாம் ஆமாம். கண்டேன்.
ஆ சரி. அப்போது இதை பற்றி
இது இது நாளை அடுத்த வாரத்தில் நம்ம இது பண்ணி
எதை இதையா? ஏன்
ஆ நம்ம கட்டத்தில் இங்கே இடம்
உங்கள் உங்கள் தோட்டமா இது?
நம்ம தோட்டம் இல்லை, இங்கே நமக்கு இடம் சொல்லுது அரிக்கிறதுக்கு
ஆ, அப்படி இடைஞ்சலா? இது பழைய வழி இல்லையா?
பல பல வழி தோட்டம்
தோட்டு வரம்பு. வழியை விடாத எல்லாருமே இப்போ ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு இல்லையா?
விடாத. ஆ ஆமாம் ஆமாம். ஆ,
ஆனால் வயல்களுக்கெல்லாம் முன்னால் வழி உண்டு, அந்த வரப்பு வரப்பாக இருக்கும்.
வழி வழி வரப்பு தோட்டம் வரப்பும் இல்லை, வரப்பும் இல்லை.
இன்றைக்கி ரப்பர் தோட்டான ஒரு வரப்பே காண முடியல, ஒன்றும் இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆ,
இதை சேர்த்து யாரும் வேலி போட்டால் நடக்க முடியாது, அப்படிதானே?
நடக்க முடியாது. ஆமாம் ஆமாம்.
அன்னைக்கு தோட்டு வரம்பு புறம்போக்காக இருக்கும்.
புறம் எல்லாம் புறம்போக்கு.
இன்னைக்கு புறம்போக்கெல்லாம் இன்னைக்கு ஒவ்வொரு ஆளும் ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு.
நான் இப்போ ஆ ஆ
சரி, நம்ம யாரையும் சொல்லக்கூடாது, ஏன்னா எல்லாரும் தப்பு பண்ணியிருக்கு இல்லை, ஒரு ஆளுன்னு இல்லை.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இப்போ ஒரு ஆள் அடைக்கிற நேரத்தில் பக்கத்தில் உள்ள ஆள் நினைக்கும் நானும் விடணும், நான் அடைக்கணும், மாறி மாறி எல்லாரும் அடைச்சி அடைச்சி நமக்கு போக்குவரவு கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம், அப்படி அடைச்சது கஷ்டம்.
முன்னால் வயல் விவசாயம் பண்ண நேரத்தில், நெல் போட நேரத்தில் இந்த இடத்துல நான் வந்திருக்கேன்.
எல்லாம் வரப்பு.
பரப்பு பரப்பாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ எல் எல்லாம் போச்சு.
இந்த ரப்பர் வந்ததோட நடப்பாதையும் இல்லை, வழியும் இல்லை, இல்லையா?
இது ஈஞ்சப்பட்டு பிள்ளை மகனுக்கு.
சரி சரி சரி, இருக்கட்டும், யாருக்கு பேரையும் சொல்லக்கூடாது.
ம்.
இது அவங்களுக்கு உள்ளது இல்லையா?
ஆ இல்லை இல்லை, அவனை விட்டாச்சு விட்டாச்சு.
இப்போ அவங்கள்ட்ட தான் இருக்கா? இல்லை, விட்டாச்சு. சரி, இந்த இந்த தோட்டம் இல்லை இப்போ ஒரு சென்ட் என்ன விலை போகும்?
இது இப்போ ஐம்ப ஐம்பது.
ஐம்பதாயிரம் ரூபா போகும், நிசாரம் போகும்.
ஆ ஆ அது அது ரோடு இல்லை.
ரோடு வந்தாச்சுன்னா ஒரு லட்சம் போயிடும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ரோடு இல்லாதனால ஐம்பதாயிரம் ரூபா போகும்.
ஐம்பதாயிரம் போகும்.
சரி, உங்கள் தோட்டத்தை பார்த்த பிறகு நல்ல தண்ணியும் ஒரு இயற்கை அழகும் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது. சரி,
ஒரு விவசாய பண்ணை எல்லாம் வச்சுட்டு இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா?
சூப்பராக இருக்குது. ஆ
சரி, இது இந்த தோட்டம் அவங்க முன்ன பழைய காலத்திலே உண்டு இல்லையா?
கொலைகாரத்தில் உண்டு.
உண்டு.
ஆ
சரி சரி சரி, வேறு ஏதாவது இந்த இடத்துக்கு சிறப்பு செய்தி இருக்கா?
இல்லை இல்லை இல்லை.
ஒன்றும் இல்லை. சரி அம்மா.
ஐயா.
ம் சரி, நீங்கள் சினிமா பார்ப்பீங்களா அந்த காலத்தில்?
ஆ பண்டு பார்ப்பேன்.
பாப்பியா?
ஆ
யாருடைய படம் தான் நல்லா பாப்பியா?
சிவாஜி பிள்ளை பார்ப்பேன்.
எப்படி?
சிவாஜி பிள்ளை பா பார்ப்பேன்.
சிவாஜி கணேசன்.
ம்
ஆ, சிவாஜி கணேசன் படத்தில் எந்த படம் நல்லா பிடிச்சது?
எம்ஜிஆர் உள்ள படம் பார்ப்பேன்.
யோ சரி, இந்த ரெண்டு பேரும் படத்தில் எந்த படம் நல்லா பிடிச்ச படம் அது?
ஆ நல்லா பிடிச்ச படம் தொழிலாளி என்ன விவசாயி உள்ள ஒரு பாட்டுண்டு.
ஓ ஓஹோ, அதான் கடவுள் என்னும் முதலாளி.
கடவுளான முதலாளி.
அதில் ரெண்டு பேரும் பாடணும் பாப்போம், எப்படி இருக்கும் பாப்போம். பாடணும், நம்ம இளமை பருவத்தை நினைவு கொண்டுருவோம்.
கடவிலனும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி
விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு
பாதையிலே மனச வச்சு முழு முத்த எதற்காக முடி முடித நான் பல்லில் துணி முளைச்சு முத்தெடுத்து பிறவாளே பல்லில் தொடர்ந்தாங்க.
முழு மூச்சா அதற்காக தினம் உழைத்து மண்ணிலே. ஆ ஒன்றும் இல்லை, பாடணும், அழகாக தான் இருக்கு. ஆ விளங்கும் குண குணமுடையோன் விவசாயி இல்லையா?
இன்னும் மதி விவசாயி. ஆமாம் ஆமாம்,
விவசாயி வந்து கடவுளுக்கு கடவுளுக்கு ஒப்பான ஆள் இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம். ம்
நம்ம எல்லாருக்கும் வேண்டி உழைச்சிட்டு இருக்கோம்.
உழைச்சிட்டு ஆமாம் ஆமாம்.
நம்ம உழைக்கலைன்னா மற்ற ஆட்களுக்கு பாட்டெல்லாம் சிக்கலாயிரும், அப்படிதானே?
சிக்கல் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
பிறகு இந்த காக்கா குருவி மாதிரி அலைஞ்சிட்டே தெரிய வேண்டியதுதான்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் உழைப்பு தான் இன்னைக்கு உலகத்தையே வாழ வச்சது. சரி, வேற சிவாஜி, இது எம்ஜி எம்ஜிஆருடைய பாட்டு இல்லையா?
எம்ஜிஆர் பிள்ளை சிவாஜி பிள்ளை ஒரு ப படம் பார்க்க பார்த்தேன்.
சரி, சிவாஜியுடைய பாட்டு எந்த படம்? ஆ
பையன் ஒரு ஓங்கி தனி ஆகணும்.
ஓங்கி வச்சானோ ஏதோ ஒரு பாட்டு உண்டு, நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள்.
கடவுள் ஆ ஆ அது அது ஒரு பாட்டு.
ஆ
இல்லை, வேறு நல்ல பாட்டு உண்டு.
ஏது ஏது படத்தில் உள்ளது?
சிவ இந்த ஐயோ சிவாஜி பிள்ளை சிவாஜி கௌரவ அது பார்க்கல பார்க்கல.
ஆ இது க கௌரவம்னு ஒரு படம் உண்டு, கௌரவம். கண்ணா நீயும் நானுமா.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ
அண்ணா நீயும் நானுமா.
ஆ பாடணும், மறந்து போச்சு இல்லையா?
ஐயோ மறந்து பார்த்தோன்னு எத்தனை வருஷம் ஆகுது.
ஆ எத்தனை வருஷம் ஆகுது இல்லையா?
என்ன
அன்னைக்கு படம் பார்க்க நம்ம ஆசைப்பட்டு வீட்டில் தெரியாமல் ஒளிச்சு ஒளிச்சு போவோம்.
ஒளிச்சு ஒளிச்சு பரம் பரம் போட்டு தான் ஓடுறது.
அப்படிதானே? ஆ, பரம்பை இட்டு கொண்டு ஏதோ தலைவணி எல்லாம் எடுத்து போட்டு ஆள் கிடைக்க மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணிட்டு ஓடுது இல்லையா?
நான் பரம் ஒளிச்சு ஓடுறது.
கூட்டுக்காரன் வழியில் நிற்பான்.
எத்தனை வருஷம் ஆகுது எல்லாம்.
எத்தனை வருஷம் ஆகுது இல்லையா?
ஆ பின்ன போ மறக்கல கண்டிப்பா.
எல்லாமே மறக்க மறக்க முடியல இல்லையா? நானும் அந்த மாதிரி போயிருக்கேன். எங்கேயாவது கோயில் திருவிழான்னா நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வசமாக படத்துக்கு ஓடிடுது.
ஆமாம்மா
வீட்டில் வந்து தகவல் தெரிஞ்சாச்சுன்னா சிக்கல் தான், அடி.
சிக்கல் தெரியும் தெரியும். ம் ஆ പിന്നെ
அப்போ உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கு இல்லையா? அப்போ இன்னைக்குள்ள பிள்ளைகள் அப்படி கிடையாது.
இன்னைக்கு எல்லாம் இந்த செல்லில் பாரு
செல்லில் பார்க்குது, செல்லில் பார்க்குது, அதுக்கு மேலே அதுகளுக்கு வீட்டில் விட்டுருவணும். சரி, அவன் படம் பார்க்க ஆசைப்படையானா போயிட்டு வரட்டுன்னு அன்னை விட மாட்டேன்.
போட்டுண்டு அன்னைக்கு விட மாட்டேனோ.
ஏன்னா படம் பார்க்க போயிட்டு பையன் தவறு எங்கே போயிடுவானோ, ஆ ஆ விட மாட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம், தவறு என்ன மட்டும் இல்லை, விட மாட்டேனோ. ம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அது ஒரு கெட்ட பழக்கம் மாதிரி இல்லையா? என்னைக்கு அது கெட்ட பழக்கம் இல்லை, ஒரு மாடலாகவே ஆயாச்சு.
ஆயாச்சு.
சரி சரி, இனி அடுத்து என்ன பாட்டு தெரியும்?